பல்லடம் அருகே கடனை தாமதமாக கட்டியதால் வீடுகள் ஜப்தி செய்யப்பட்ட விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன திருப்பம்? மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் சிவராஜ் இணைகிறார். சிவராஜ், விவரங்கள்.
நிச்சயமாக திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட எம் ஏ நகரில் சயன் என்பவர் தனது மனைவி கீதா என்பவருடன் வசித்து வருகின்றார். பின்னலாடை நிறுவனங்களில் ஒப்பந்த அடிப்படையில் சயன் பணியாற்றி வருகின்றார். இவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு கோவையில் உள்ள சோழமண்டலம் என்ற தனியார் நிதி நிறுவனத்தில் தனது வீட்டை விரிவுபடுத்துவதற்காக பத்திரத்தை அடமானம் வைத்து நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் கடன் பெற்று கூடுதலாக ஆறு வீடுகளை கட்டி வாடகைக்கு விட்டுள்ளார். பத்து வருடங்களுக்கு கடன் தொகையை மாதம் மாதம் அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் என்ற விகிதத்தில் கட்ட வேண்டும். அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் விகிதத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக சயன் கடனை செலுத்தி வந்துள்ளார். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு சயன் உடற்குறைவால் பாதிக்கப்பட்டு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். நான்கு மாதங்களாக கடன் தொகையை கட்டாததால் தொடர்ச்சியாக தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் கடனை கட்டச் சொல்லி போன் மூலமாக அழைத்துள்ளனர். சென்னையில் இருந்து பல்லடம் திரும்பிய சயன் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு நான்கு மாத கடன் தொகையை செலுத்தியதாக கூறப்படுகின்றது. அந்த தொகை செயலாக்க கட்டிடத்திற்கு சரியாகிவிட்டது என கூறி சில நாட்களுக்கு முன்பு தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் என கூறி சயன் வீட்டிற்கு வந்துள்ளனர். கடன் தொகையை கட்டாததால் வீட்டை ஜப்தி செய்கிறோம் என கூறிய அவர்கள் சயன் வீடு மற்றும் அவர் வாடகைக்கு விட்டிருந்த ஆறு வீடுகள் என ஏழு வீடுகளுக்கு சீல் வைத்து நோட்டீஸ் ஒட்டினர். பத்து நாட்களுக்குள் மொத்த தொகையும் கட்டிவிடுகிறேன் என சயன் அவகாசம் கேட்டும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் ஏழு வீடுகளுக்கு செல்லும் மின் இணைப்பையும் துண்டித்தனர். இந்த சம்பவத்தால் மனமுடைந்த சயனின் மனைவி கீதா வீட்டிலிருந்த எலி மருந்தை குடித்து தற்கொலைக்கு முயற்சித்தார். அவரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கடன் பெற்றவர் சரிவர தவணை தொகையை கட்டாததால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் நோட்டீஸ் வழங்கியதாகவும் அதன் பிறகு ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தனியார் நிதி நிறுவனத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து பல்லடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சயன் மற்றும் அவரது மனைவி கீதா இருவரிடமும் பல்லடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் வீட்டின் உரிமையாளரான சயன் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. வங்கதேசத்தைச் சேர்ந்த சயன் சட்டவிரோதமாக தமிழ்நாட்டில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தங்கிறதாக தகவல் கிடைத்துள்ளது. மேலும் திருப்பூரில் பனியன் கம்பெனியில் பணியாற்றிய கீதா என்பவரை திருமணம் செய்த பின் ரேஷன் கார்டு உள்ளிட்ட ஆவணங்கள் பெற்றதாகவும் தகவல் கிடைத்தது. இந்திய குடியுரிமை பெற பதினைந்து லட்சம் ரூபாய் செலவழித்தும் குடியுரிமை பெற முடியவில்லை என சயன் வாக்குமூலம் அளித்ததாக தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து பல்லடம் போலீசார் சட்டவிரோத குடியேற்ற சட்டத்தின் கீழ் சயனை கைது செய்தனர்.
விவரங்களுக்கு நன்றி சிவராஜ்.